இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
நம்ம இந்த வீடியோ பதிவுல பார்க்கவிருப்பது மீன ராசிக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டுக்கான ராசி பலனை பத்தி பார்க்க போறோம். பொதுவா வருட பலன்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வருட கிரகங்களின் கோச்சார நிலைகளை நம்ம பார்க்கணும். அந்த வகையில வருட கிரகங்கள் குரு, சனி, ராகு, கேது. உங்களுடைய ராசிக்கு இவர்களுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கு அப்படின்னா, நான் சொல்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட நிலைப்பாடு. அப்ப ராசிக்கு நான்காம் இடத்துல குரு பகவான் பயணிப்பார். ராசியிலே சனி பகவான் சஞ்சரித்து ஜென்ம சனியாக மீனராசி என்பவர்களுக்கு நீடித்து வருகிறார். ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல ராகு பகவானும் ராசிக்கு ஆறாம் இடத்துல கேது பகவானும் சஞ்சரித்து வருகிறார்கள். இந்த மீனராசி அன்பர்களுக்கு இப்போ ஜென்ம சனி நடப்புல இருக்கு. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டு முழுவதும் பாத்தீங்கன்னா சனி பகவான் ராசியில சஞ்சரிக்கவிருக்கிறார். இந்த ஏழரை வருஷத்துல விரயச்சனியை நீங்க கடந்து வந்துட்டீங்க. இப்ப நடப்புல இருக்கிறது பாத்தீங்கன்னா ஜென்ம சனி. அப்ப ஏற்கனவே விரயச்சனி நிறைய விரயங்களை ஏற்படுத்தி இருக்கும். ஒரு வேலை பிடிக்கலைன்னா இன்னொரு வேலையை தேடி போயிருப்பீங்க. அது ஏற்கனவே இருந்த வேலையே நல்லா இருந்திருக்குமே அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தும். எப்பவுமே இந்த ஏழரை சனி நடந்தா நம்மளா முன் வந்து வேலையை விடக்கூடாது. அது இப்ப நடப்புல சனி பகவான் வக்கரம் பெற்ற நிலையில இருக்கும்போது, ராகுவை பார்த்த நிலையில இருக்கும்போது மீனராசி அன்பர்கள் சந்திச்ச அவமானங்கள், பட்ட கஷ்டங்கள் வெளியில சொல்ல முடியாது.
ஒரு மனுஷன் எவ்வளவுதாயா கஷ்டப்படுறது, முடியலடா, சலிப்பா இருக்குது நண்பா.
அவ்வளவு அவமானங்களை வந்து சந்திச்சிருப்பீங்க. அப்ப இவ்வளவு நெருக்கடிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இன்னும் நம்ம இந்த ஏழரை சனிய இன்னும் ஒரு நாலரை வருஷம் கடந்து போகணுமே அப்படிங்கிற ஒரு ஒரு பயம், ஒரு நெருக்கடியான சூழ்நிலையில இந்த மீனராசி அன்பர்கள் இப்போது இருந்து கொண்டிருக்கிறீர்கள். வயதிற்கு ஏற்றால் போல் இந்த ஏழரை சனி தொந்தரவுகளை செய்யும். சிறு வயது சிறு வயது குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா ஏழரை சனி நடக்கும்போது அடிக்கடி உடல்நிலை சரியில்லாம போறது, நெஞ்சு சளி பிடிப்பது, அப்ப படிக்கக்கூடிய டீனேஜ் பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு படிப்பின் மீது ஆர்வம் குறையும், ஒரு மந்தமான சூழ்நிலை நிலவும், சோம்பேறித்தனம் அதிகமாக இருக்கும், தேவையில்லாத கெட்ட பழக்க வழக்கங்கள் வரக்கூடும், ஒர்க் ப்ரெஷர் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த ஜென்மசனி காலம்.
நம்மளுடைய உழைப்புக்கேற்ற அந்த ரெக்கக்னிஷன் ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கக்கூடிய காலம்.
பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா. ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
இந்த நேரத்துல ஜென்ம சனி நேரத்துல உங்களுக்கே பாத்தீங்கன்னா உங்கள் மேல இருக்க தன்னம்பிக்கை கண்டிப்பாக குறையும்.
வாழ்க்கையில வந்து எல்லாமே சந்தோஷமா இருந்தா என்ன, அதாவது வாழ்க்கையே கிடையாது. அது கஷ்டங்க இருந்தா தானே வாழ்க்கை. இன்பத்தையே நினைச்சிட்டு போயிட்டு இருந்தா அது வாழ்க்கையே கிடையாது, கசந்துடும்.
அப்ப இவ்வளவு கஷ்டங்களும் பாத்தீங்கன்னா ஏன் இந்த சனி பகவான் தரார் அப்படின்னா, இந்த பிரபஞ்சத்துல சனி பகவான் என்ன பலனை தருவார் அப்படின்னா, அதாவது நம்மளுடைய வாழ்க்கையில கஷ்டங்களை கொடுத்து நம்மளை பக்குவப்படுத்தக்கூடிய ஒரு கிரகமாக அந்த சிவபெருமானால் படைக்கப்பட்ட ஒரு பாவ கிரகம்.
பட்ட கஷ்டங்கள், கிடைச்ச அனுபவங்கள், அந்தந்த நிகழ்ச்சிங்களுக்கு தகுந்த மாதிரி ஏற்படுற பக்குவங்கள், இது எல்லாத்தையும் அனுபவிச்சவனுக்கு இன்பமும் துன்பமும் ஒண்ணுதான்.
அப்ப இந்த சனி பகவான் நம்மளுடைய வாழ்க்கையில அந்தந்த பருவங்களுக்கு ஏற்றா போல அனுபவங்களை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கிறது. இது போன்ற நெருக்கடியான சூழ்நிலைகள்ல மீனராசிக்கு என்ன தேவை அப்படின்னா தன்னம்பிக்கை மட்டுமே தேவை.
பிறக்கும் போதே நம்ம எல்லாத்தையும் கத்துக்கிட்டா பிறந்தோம். காலப்போக்குல ஒன்னொன்னா கத்துக்க வேண்டியதுதான். மனுஷனால சாதிக்க முடியாத எதுவுமே கிடையாது.
சொந்தமாக தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த ஜென்ம சனி நேரத்துல நம்பிக்கையான நல்ல வேலையாட்கள் கிடைக்க மாட்டார்கள்.
சார், நீங்க மளிகை கடைக்கு வேலைக்கு வர்றீங்க, என்ன கலெக்டர் உத்தியோகம் பாக்குறீங்கன்னு நினைச்சீங்களா? அது வந்து என்ன வந்துன்னு நொந்துன்னு.
அப்ப வேலையாட்களால் மனக்கசப்பே ஏற்படும். அப்ப அந்த ஏழரை சனிங்கிறது முழுவதுமாக ஒரு மனிதனை முடக்கிவிடும் அப்படின்னு எடுத்துக்க கூடாது. அதற்காகத்தான் சுபகிரகம் குரு பகவானுடைய கோச்சார நிலைகளையும் நம்ம எடுத்து பார்க்கணும். அப்ப அந்த வகையில குரு பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாசத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ராசிக்கு ஐந்தாம் இடத்துல வரார். உச்சம் பெற்ற நிலையில இருந்து உங்களது ராசியவே பார்க்கிறார். ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருந்து உச்சம் பெற்ற நிலையிலிருந்து உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால இந்த ஜென்மசனியின் தாக்கம் வீரியம் சற்று குறையும். அடுத்த குரு பயிற்சியில உங்களுக்கு சில நல்ல நிகழ்ச்சிகள் உண்டு. அதாவது இதுவரை தடைபட்டு இருந்த விஷயங்கள், வேலையில ப்ரமோஷன் இல்லை, ப்ரமோஷன் கிடைக்கும். சரி, இது வரைக்கும் வரனே உங்களுக்கு அமையல, வரன் தள்ளிட்டே போகுது. சுபகாரியங்கள் நடக்கல, வீட்டுல சுபகாரியங்கள் தள்ளிட்டே போகுது. குரு பார்வை வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா திருமணம் கைகூடும்.
ஏழரை சனியில திருமணம் செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு, குழப்பம் சிலருக்கு இருக்கும். ஏழரை சனியிலையும் பார்த்தீங்கன்னா திருமணம் செய்யலாம், தவறு கிடையாது. உங்களுடைய சொந்த ஜாதகத்துல இருக்க தசாபுக்தி அமைப்புகளை சரி பார்த்து விட்டு திருமணம் நிச்சயமாக செய்யலாம். என்ன ஒண்ணு, இந்த ஏழரை சனி நடப்புல இருக்கும்போது சில மனக்கசப்புகள், உறவினர்களால் சில மனக்கசப்புகள் இருக்கக்கூடும், தொந்தரவுகள் இருக்கக்கூடும். ஆனால் சுபகாரியம் கண்டிப்பாக நடக்கும், செய்யலாம், தவறு இல்லை. அப்ப இந்த குருவின் பார்வை வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா குறிப்பா வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். ஒரு ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கிறார். நீண்ட நாட்களாக குழந்தை இல்லை அப்படின்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு குழந்தை பேரு கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறார். பன்னிரெண்டாம் இடங்கிறதா மருத்துவ செலவு, விரயத்தை ஏற்படுத்தக்கூடிய பாவகத்துல ஒரு பாவகிரகம் இருக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் விரயத்தை ஏற்படுத்துவார், மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும். ஒரு பக்கம் ஜென்ம சனி, பன்னிரெண்டாம் இடத்துல ராகு. அப்ப இந்த கடுமையான சூழ்நிலைகள்ல செலவுகள் அதிகரிக்கும். முக்கியமாக பனிரெண்டாம் இடத்துல பாவகிரகம் இருக்கும்போது நிறைய அன்பர்களுக்கு தூக்கம் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும், தேவையில்லாத அலைச்சல் இருக்கும். தொழில் நிமித்தமாக, உத்தியோக நிமித்தமாக நிறைய இட பயணங்களை வந்து ஏற்படுத்தும் இந்த ராகு. தேவையில்லாத பயணங்களை ஏற்படுத்தும். ராசிக்கு ஆறாம் இடத்துல கேது பகவான் சஞ்சரிக்கிறார். இந்த கேது ஆறாம் இடத்துல இருந்து என்ன செய்யும் அப்படின்னா தேவையில்லாத வம்பு வழக்குகளை சிக்க வைக்கும். அதே நேரத்துல ஆறாம் இடங்கிறது உத்தியோகம். நிறைய பேத்துக்கு அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்க உத்தியோகம் பிடிக்காது, உத்தியோகத்துல ஒரு சலிப்பு இருக்கும். கடகத்திற்கு குரு வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். நீங்க இதுவரை சேர்த்த புண்ணியத்தின் வெளிப்பாடு அந்த இடத்துல வேலை செய்யும். தந்தையால் அனுகூலம் உண்டு. குறிப்பா இந்த ஜென்ம சனியில பாத்தீங்கன்னா உறவினர்களால் உதவி கிடைக்காது, சொந்தக்காரங்களுடைய உதவி கிடைக்காது. அப்ப இந்த குருவின் பலம் மீனராசி அன்பர்களுக்கு வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அற்புதமான அமைப்பு. குரு அஞ்சாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடத்தையும் உங்களுடைய பதினோராம் இடமாகிய லாபஸ்தானத்தையும் குரு பார்க்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதன் பிறகு உங்களுக்கு பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு பூர்த்தியாகும். தன்னம்பிக்கையை தளர விடாதீர்கள். இந்த நேரத்துல நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பொதுவா ஜென்ம சனி நேரத்துல நிறைய அம்மன் வழிபாடு தொடர்ச்சியா செய்யணும். குறிப்பா சனிக்கிழமை தோறும் வரக்கூடிய பௌர்ணமி அல்லது திங்கட்கிழமை தோறும் வரக்கூடிய பௌர்ணமி நாள்ல வீட்டு அருகில் உள்ள மாரியம்மனுக்கு உங்களால் முடிந்த ஏதேனும் ஒரு அன்னதானம் வந்து மாலை நேரத்துல வழங்குங்க.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.